வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான சம்பவம் ஆரா மீன் பிடிக்க வந்திருக்கோம். இந்தியாவில் ரொம்பவே பழமையான மீனில் ஒன்று தான் ஆரா மீன். அதுலேயும் குறிப்பாக பேய் ஆரா மீனை பிடிக்க வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சறுக்கை. இந்த சறுக்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆரா மீன் இருக்குது. அதை பிடிக்க போகிறோம். எனக்கு சுத்தமாக ஆரா மீனை இந்த முறையில் பிடிச்சி பழக்கமே கிடையாது. நம்ம அருணண்ணாவோட தம்பி வந்திருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆரா மீன் பிடிக்க போகிறாரு. அவர் ரொம்ப வித்தியாசமான ஒரு முறையில் பிடிக்க போகிறாரு. நான் பார்த்தீங்கன்னா லேண்டிங் நெட்டை தூக்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்கிற ஆறாவை மட்டும் தான் எடுக்க முடியும். அதே மாதிரி அந்த ஆறா மீனை பிடிக்க சின்ன சின்ன மீன் வேணும். அதை வந்து இதை வச்சு பிடிப்போம். ஒன்று ஒன்றா காட்டுறேன் எப்படின்ட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும். ஆறா மீனை பார்த்து பயப்படுறவங்க கொஞ்சம் பார்த்து உஷாராக பிடிங்க. ஏன்னா இந்த மீன் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரியே தான் இருக்கும். அந்த மீனை பற்றி தெளிவாக காட்டுறவாங்க. மக்களே, நாங்கள் ஆறா மீன் பிடிக்க பயன்படுத்துகிற முள்ளை பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. இந்த சின்ன முள், இந்த குட்டி உண்டு முள், இதுதான் இருக்கிறதுல சின்ன முள். இதை வச்சு தான் ஆறா மீன் பிடிக்க போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு பிரை லைனில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. நரம்பு கூட அட்டாச் பண்ணிக்கிறாங்க. இதில் சின்னமாக பார்த்தீங்கன்னா மீனை கோர்க்குறாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து மீனை பிடிச்சிடலாம். எப்படி பிடிச்சிட்டு எப்படி கோர்க்குன்னு காட்டுறேன். இந்த வலை யூஸ் பண்ணி தான் நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இதில் வந்து மீனை பிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மக்களே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மீனோட இறைய பிடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள் சறுக்கை எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இங்கே போய் மீனோட இறை, அதாவது சின்ன குட்டி மீன் வேணும், அதை வச்சு தான் நம்ம ஆறா மீன் பிடிக்க போகிறோம். சறுக்கையை பாருங்கள் எவ்வளோ பெரிய சறுக்குன்ட்டு. மக்களே, இப்போ நான் குஞ்சு மீனை பிடிச்சி பார்க்க போகிறேன். எப்படி பிடிக்கிறேன்னு தெரியல. இங்கே சத்தத்தில் உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே தான் வருது. கேட்டா நான் மாட்டினா மட்டும் ஒன்றுமே மாட்ட மாட்டேங்குது.
ம் ஓடு ஓடு வேகமா போ.
இங்கே பாருங்க.
கொத்தா.
ஏ அதுவாடா அந்த குட்டி அங்க சின்ன சின்னமா போகுது அங்க.
ம்
என்னடா வலையை பார்த்தாலே தெரிச்சு ஓடுது. ரொம்ப மக்களே, நினைச்சதோட இந்த மீனை பிடிக்கிறது கஷ்டமா இருக்கு. இந்த வலையை பார்த்தாலே தெரிச்சு ஓடுது. ஆனா இங்க நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு உள்ள ஃபுல்லா. இவ்வளவு நேரம் போராடி ஒரு 10 மீன் தான் நான் பிடிச்சிருப்பேன். நமக்கு சூட் ஆகல. நம்ம தினேஷ்கிட்டே கொடுத்தல, அவனே பிடிக்கிட்டு வந்துடாடே.
மக்களை, இப்போ ஆரா மீனை எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம தினேஷ் சொல்லுவார். நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீன், இவ்வளோதான் இருக்குது, குட்டி சைஸ் மீன். முள் பார்த்தீங்கன்னா அதோட சின்னமாக இருக்குது, மீனோட சின்னமாக இருக்குது. இப்போ அவர் கோர்ப்பார், நான் காட்டுறேன் பாருங்க எப்படின்ட்டு. இந்தாங்க தினேஷ், கோருங்க.
ம்.
மீனோட முள்ளை பாருங்க, சாரி முள்ளை பாருங்க, மீனில் எப்படி கோர்க்குறாங்கன்னு. அந்த முள் ரொம்ப சின்னது மக்களே. அவர் பார்த்தீங்கனாலே தெரியும், அவரோட ஒரு விரலோட அந்த நகை சைஸ் தான் இருக்குது. மீனுமே ரொம்ப குட்டி. இந்த அளவுக்கு மீனை தான் யூஸ் பண்ணுறாங்க. பெருசாக வந்து ஆரா மீன் பிடிக்க புழுவை பயன்படுத்த மாட்டாங்க, மீனை தான் பயன்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்க, நல்லா டைட்டாக கோர்த்துட்ருக்காரு.
ஆ.
அவ்வளோதானா? பரவாயில்லையே, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி கோர்த்துருக்காங்கன்னு. ரொம்ப குட்டி முள், ரெண்டாக விட்டு அப்படியே உள்ளே கோர்த்துருக்காங்க, அவ்வளோதான். இது அப்படியே உள்ளே ஃபுல்லாக தின்றுமா? அப்படியே முழுங்கிருமா?
முழுங்கிரும்.
ஓகே, போய் பிடிக்கலாமா? நான் பிடிச்சி பார்க்கவா?
குடிச்சு பார்க்கலாம்.
ஆகுவேனா நான்?
கண்டிப்பா.
மக்களை இங்கே பாருங்க, இந்த சறுக்கையிலேருந்து தண்ணி வருது. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாறை பிட்டு கிடக்கு. இந்த பாறை சந்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா மீனே இருக்குது. பார்த்தீங்கன்னா தினேஷ் உள்ளே விட்டுக்கிட்டு இருக்க இடத்துல ஒரு ஆறா மீன் இருக்காமா. இங்கே மணி வேற பார்த்தீங்கன்னா பெரிய ஆயுதத்தை தூக்கிட்டு கிளம்பிட்டான். மணி பிடிச்சிருவல்ல? உன்னையாவது பிடிச்சிருங்கடா.
கடிக்க மாட்டேங்குது.
என்னாச்சு?
மாட்ட மாட்டேங்குது. இந்த தடவை நல்லா மாட்டிட்டு இருந்து உள்ள என்னமோ இருக்குது. நானா
கடிக்க மாட்டேங்குது.
கடிக்க மாட்டேங்குது.
மக்களை, இந்த இடம் பார்க்க எவ்வளோ அமைதியாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாம்பு இருக்குது. ஒன்று ஒன்றா காட்டுறோம் பாருங்க. இங்கே பாருங்க, லாஸ்ட்டில் அங்கே ஒரு பொந்து இருக்கா, அதுக்குள்ளே பாம்பு இருக்குது. இங்கே பாருங்க, இந்த பொந்துக்குள்ளேயும் பாம்பு இருக்குன்னு தெரியுது உங்களுக்கு. இங்கே பாருங்க, இன்னொரு பொந்துக்குள்ளேயும் இருக்காப்புல. இங்கே பாருங்க, இவங்கெல்லாம் வெளியே இருக்கானுங்க. இதில் இருக்க எல்லா பொந்துலையுமே பாம்பு இருக்கு. உள்ள பாருங்க எப்படி உட்காந்துருக்காப்புலன்னு. மாற்றி பொந்துக்குள்ளே கையை விட்டா அவ்வளோதான், சோலி முடிஞ்சு. இங்கே ஒரு ஆள் பிடிக்கிறாங்க, அங்கே ஒரு ஆள் பிடிக்கிறாங்க. அங்கிட்டு நம்ம கேமரா வண்டு எடுத்துட்டு இருக்கான். சறுக்கையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. தண்ணி ஒடியாருதுல, இந்த ஓடுற தண்ணியில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி மீன் இருக்கு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக குட்டி மீன் தான். கருப்பு கலரில் இருக்கிறது ஃபுல்லாக குட்டி குட்டி மீன். தெரியுதா உங்களுக்கும்? தெரியல. இந்த குட்டி மீனை பிடிக்க தான் அந்த ஆறா மீன் ஃபுல்லாக இங்கே இருக்குது. இந்த ஓடுற தண்ணி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியில் இருக்க ஒரு ஒரு பாறை பொந்துக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா மீன் தான் இருக்குது. பாறை பொந்தா போய் போய் ஒரு ஒரு பாறை பொந்துக்குள்ளேயும் ஆறா மீன் உட்காந்துருக்கு. இந்த இடத்துல இருக்க சின்ன சின்ன மீன், அந்த சின்ன மீன் தான் பார்த்தீங்கன்னா ஆறா மீனோட முக்கியமான உணவு. ஆறா மீன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெடேட்டர் தான். அதாவது நம்ம விரால் மீன் எப்படி வேட்டையாடி சாப்பிடுது, அதே மாதிரி ஆறா மீனும் ப்ரெடேட்டரு. அதே மாதிரி ஆறா மீன் இந்தியாவோட ரொம்ப பழமையான ஒரு மீன். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல நூறு வருஷமாக இந்த ஆறா மீன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2-3 வெரைட்டி இருக்குது. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா பேய் ஆறான்னு சொல்லுவாங்க. பேய் ஆறா ரொம்ப பெருசாக வளரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த ஆறா மீனுக்கு வேறு பேர் இருக்குது. அந்த ஆறா மீன் பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசில் இருக்கப்ப நிறைய கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். பேய் ஆறாவை பிடிக்கிறது கஷ்டம். அதில் விஷமுள் இருக்கும். அது குத்துனா ரொம்ப கடுக்கும்.
இந்த ஆரா மீனை பிடிக்க ரொம்ப பொறுமை வேணும். கையை போட்டு ஆட்டக்கூடாது, பதட்டமாக உள்ள சொருகக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீனை பார்த்து பயப்படவும் கூடாது. ஒரிஜினல் பாம்பு மாதிரியே இருக்குது. உனக்கு பாருங்கள் எவ்வளோ அசால்ட்டாக பிடிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு. இந்த பாறைக்கு இடையில இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொந்துக்குள்ளே தான் அந்த மீன் இருக்குது. மக்களே, நம்ம ஆரா மீனை பிடிக்க போகிறோம். ஆரா மீன் பார்த்தீங்கன்னா இந்த பொந்துக்குள்ளே இருக்குது. இங்கே பாருங்க ஃபுல் செட்டப்பு. இந்த செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா தினேஷோடது. இப்போ அவன் தான் பிடிச்சி காட்ட போகிறான். அவன் பிடிச்சதுக்கப்புறம் இதே மெத்தட் யூஸ் பண்ணி நான் ஒரு ஆரா மீன் பிடிக்க போகிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ சின்னமாக இருக்குது. இது பிரைட் லைன் தான் இருக்கு. ஐயோ மேலே போயிடும். மக்களே, ஆறா மீன் கிடைச்சிருச்சு. இது ஒரு குட்டி ஆறா தானே, நல்லா இருக்கு. இருக்கு மேலே போயிடலாம். ஓடுறோம்.
சின்ன மீன்
மக்களே, ஆறா மீன் பிடிச்சாச்சு. இது ஒரு குட்டி ஆறா தான், பேய் ஆறான்னு சொல்லுவாங்க. பேய் ஆறாவோட சின்ன வெர்ஷனு. ரெண்டு ஆறா இருக்கு ஃப்ரெஷ் வாட்டர்ல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கும். இது வந்து பேய் ஆறா, நல்லா பெருசாக வளரும். இப்போ செல்லு தான் பார்த்தீங்கன்னா இதை கழட்ட போகிறான்.
கம்முனு பேசாம போயாட்டா. நான்லாம் தொடவே மாட்டேன்.
வாடா ஐயா.
மீனே வேணாம் எனக்கு.
மக்களை இங்கே பாருங்க, ஆறா மீனை பிடிச்சிட்டோம். இது ஒரு குட்டி ஆறா மீன். இது வந்து பேய் ஆறா மீன் சொல்லுவோம். பேய் ஆறா மீன் நார்மலாக பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு 2 கிலோ வரைக்கும் வளரும். அதில் ரொம்ப குட்டி இது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முள் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள முழுங்கிருச்சு. ரொம்ப சின்ன முள்ளாக யூஸ் பண்ணுறதுனால தான் இந்த மீனை பிடிக்க முடியுது. எனக்கு அவ்வளோவா இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இதை பிடிச்சது பார்த்தீங்கன்னா தினேஷ் தான். நான் வெறுங்கையில் பிடிச்சிருக்கேன் நிறைய டைம். பிடிச்சி கையிலலாம் குத்திரும். இது பாருங்க எப்படி இருக்குன்னு வாய். ஒரிஜினல் பாம்பு மாதிரியே தான் இருக்கு பார்க்கறதுக்கு. டே செல்லு, ப்ளீஸ் கம் இன்.
நான்லாம் வரல, கம்முன்னு பசங்க போங்க, பார்க்கவே பயமா இருக்கு.
இந்த மீனில் பார்த்தீங்கன்னா நிறைய முள் இருக்கும். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே முள்ளு தான். இது வந்து குட்டியாக இருக்கிறதுனால முள் ஷார்ப்பாக இல்லாமல் இருக்குது. பெருசாக இருந்தால் முள் ரொம்ப பெருசாக இருக்கும்.
இங்க பாருங்க, விழுந்துட்டேன்.
இந்த மீனில் பார்த்தீங்கன்னா பாய்சன் முள் இதுதான். இது ரொம்ப பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே வரைக்கும் வளரும். இந்த முள் குத்துனா ரொம்ப கடுக்கும், பயங்கரமாக கடுக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு மீன் பிடிக்க போகலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறா மீன் இருக்குது. இப்போ அதை போய் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். மக்களே, இதான் பார்த்தீங்கன்னா ஆறா மீன் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ கிட்ட காட்டுறேன் பாருங்க, என்ன குதி குதிக்கிறான்னு.
இருப்பாங்க பயங்கரமா.
பேய் ஆறா இந்த மீன் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா ஃபைட் பண்ணும் அந்த மீன்.
எந்த அளவுக்கு
மக்களை இப்போ நான் பிடிக்க போறேன். தினேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறா மீன் பிடிச்சிட்டான். இப்போ என்னால் பிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சின்ன மீனை கோர்த்துருக்கோம், ரொம்ப குட்டியா இருக்கு. இதான் நம்மளோட செட்டப்பு. தூண்டி, பிரைடு, ஒரு முள்ளு. உள்ள விட்டு பார்க்கலாம். அந்த பொந்துக்குள்ள ஒரு ஆறா இருக்கு. அவங்க பார்த்து சொல்லிட்டானுங்க, அதனால நான் பிடிக்க ட்ரை பண்றேன். வாங்க. இதெல்லாம் எவ்வளவு வேகமா போகுது. ஏ காணா, ஏதோ ஒன்று வந்துச்சுடா.
என்ன பண்ணீங்கன்னா தண்ணிக்குள்ள ஃபுட்டு வச்சுட்டு மெதுவா போற மாதிரி காமிக்கும். கொஞ்சம்
அப்படியே அந்த பொந்தோட லாஸ்ட் வரைக்கும் போகுமா?
மெது மெதுவாக போங்க, மீன் பயப்படாம.
ஏன் நீ ஏன் விட்றானா? அதுக்கெல்லாம் போய்கிட்டே இருக்கு. மக்களே உண்மையா கஷ்டமா இருக்கு. கையெல்லாம் ஆடுது, பயமா வேற இருக்கு. ஆனா உள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, உங்ககிட்ட வந்து அது ஓடிக்கிட்டு இருக்கு. இருங்க, அவன் பிடிக்கிறான். எவ்வளவு நேரம் ஆகுது அந்த கடிக்க?
இல்லைண்ணா, ஸ்டார்டிங்லேயே கடிச்சிரும். பயந்துருச்சுனா தான் கடிக்காதுங்க.
இப்ப பயந்துருக்கோம்.
பயந்துருச்சுங்க. அதனால தான் கடிக்கலையா இருக்குங்க. பயந்துருச்சாட்டு இருக்குங்க, கடிக்கல.
பயந்துருச்சா? மக்களே மீன் பாத்தீங்கன்னா பயந்து ஓடி போயிடுச்சு. இப்ப நம்ம வேற ஒரு பொந்தை தேடி போனோம். ஒரு ஒரு பொந்தா போய் இப்ப மீனை பிடிக்கிறதா நம்ம வேலை. அடுத்த பொந்துக்கு போலாம் வாங்க. ஆனா ரொம்ப பயமா இருக்கு. அந்த மீன் பாத்தீங்கன்னா அந்த நம்ம வச்சிருக்க அந்த இறக்கிட்ட வரும்போது பார்க்க ஒரிஜினல் பாம்பு மாதிரியே இருக்கு. நல்லா பெருசாவே இருக்கு. மக்களே உண்மையாவே பாத்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு. நான் நினைச்சதை விட இதை பிடிக்கிறது கஷ்டமா இருக்கு. அவங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸின்னு நினைச்சேன். ஆனா ஒரு ஒரு பொந்துக்குள்ளேயும் நம்ம கையை விட்டு தான் பார்க்கணும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா பாம்பு இருக்கு. மீன் கிடைச்சா நல்லது, பாம்பு கடிச்சா வலிக்கும். பாருங்க, எல்லாத்தையும் அப்படிதான் செக் பண்றானுங்க. இதுல பாத்தீங்கன்னா நம்ம செல்லு பூச்சி அவன் வேற ஏதோ கலாயிறங்கி அங்க என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன்.
போய்கிட்டே இருக்குங்க.
ஆமா,
ஆறா மீனுக்கு ட்ரை பண்ணியிருந்தோம். உழுவுதான் இப்போதைக்கு மாட்டி இருக்குது. வேற ஏதாவது பக்கம் போய் முயற்சி பண்ணி பார்ப்போம். ஆறா மீன் கண்டிப்பாக மாட்டும்னு நினைக்கிறேன். இங்கே எப்படி கழட்டுறது தெரியல. நல்லா உள்ளவே போய் மாட்டி இருக்குது.
இருக்கா மக்களே, மீன் மாட்டிக்கிச்சு. இல்லடா இல்லடா, நான் தூக்குறேன்டா. கலண்டுருமா மக்களே, கிடைச்சிருச்சு. ஆழமே இல்ல, எவ்வளவு கரையில கிடைக்குது. ரெண்டாவது ஆறா மீன், ரெண்டு ஆறா மீன் பிடிச்சிட்டோம். ஆனா சின்ன சைஸ் தான் மக்களே. அவ்வளவுதான், ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணி 3 ஆச்சு. ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ட்ரை பண்ணிட்டோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு 2 ஆறா கிடச்சிருக்கு. ஒரு குட்டி ஆறா, இன்னும் கொஞ்சம் பெரிய ஆறா ஒன்று. ஒன்று செத்துருச்சு, ஒன்று உயிரோடு இருக்கு. இதுக்கு மேலே பிடிக்க முடியல. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நாள்னால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஆறா மீன் பிடிக்கலாம். ஆறா மீனை வித்தியாசமாக ஏதாவது ஒரு முறையில் சமைக்கலாம். என்ன வேணால் பண்ணலாம். கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆனால் எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு நண்பர்களே.